இந்திய ஐடி நிறுவனங்களில் ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்படுகிறார்கள் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றாக இருந்தாலும், தனது வர்த்தகத்தை பாதிக்காத வகையில் மிகவும் சுயநலமாக சில குறிப்பிட்ட பிரிவை சேர்ந்த ஊழியர்களை மட்டும் உடனடியாக நிறுவனத்தை விட்டு வெளியேற்ற ஐடி நிறுவனங்கள் முடிவெடுத்துள்ளன. பன்னாட்டு சந்தைக்கு தேவையான புதிய தொழில்நுட்பத்தில் கவனம் செலுத்தாமல் அரைத்த மாவையே அரைத்த காரணத்தால் இந்திய ஐடி நிறுவனங்களின் வளர்ச்சியும் சரி, வருவாயும் சரி தொடர்ந்து குறைந்த வண்ணமாகவே இருந்தது. இந்நிலையில் ஆட்டோமேஷன் மூலம் ஐடி சேவையின் அடிமட்ட பணிகள் அனைத்தையும் முடிக்கும் நிலையில் இப்பிரிவில் இருக்கும் ஊழியர்கள் தற்போது தேவையற்றவர்களாக உள்ளனர். இந்த வகையில் தற்போது சிஸ்டம் அட்மினிஸ்ட்ரேஷன், மேனுவல் டெஸ்டிங் மற்றும் டெக்னாலஜி சப்போர்ட் ஆகியவை தேவையற்ற பிரிவுகளாக கணக்கிடப்பட்டுள்ளன. இப்பிரிவில் இருக்கும் பணிகள் அனைத்தும் ஆட்டோமேஷன் செய்யப்பட உள்ளதாக பல ஐடி நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. இதனால் இப்பிரிவில் இருக்கும் ஊழியர்களே முதற்கட்டமாக வெளியேற்றப்படுவார்கள் எனவும் தெரிகிறது. மேலும் இப்பிரிவில் இருக்கும் ஐடி ஊழியர்களின் சம்பளம் பிற பிரிவினரை காட்டிலும் குறைவானது. ஆகவே பிற பிரிவுகளில் இருக்கும் ஐந்து முதல் பதினைந்து வருட அனுபவம் கொண்ட ஊழியர்களை வெளியேற்ற ஐடி நிறுவனங்கள் திட்டமிட்டுள்ளதாக மனித வள பிரிவு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் இப்பிரிவில் டீம் லீடர், ப்ராஜெக்ட் மேனேஜர் ஆகியோரும் இதில் அடங்குவார்கள். அடுத்த மூன்று வருடத்தில் இந்திய ஐடி நிறுவனங்களில் மட்டும் சுமார் ஒன்று புள்ளி ஏழு ஐந்து லட்சம் முதல் இரண்டு லட்சம் ஊழியர்களை வெளியேற்றப்படலாம் என ஹெட் ஹண்டர்ஸ் இந்தியா நிறுவனம் தெரிவித்துள்ளது. நடப்பு நிதியாண்டில் மட்டும் நிறுவனங்களின் அறிவிப்பை வைத்து பார்க்கும்போது சுமார் ஐம்பத்தி ஆறாயிரம் ஊழியர்கள் வெளியேற்றப்படுவார்கள் என தெரிகிறது. மேலும் அடுத்த மூன்று நான்கு வருடத்தில் தற்போது இருக்கும் ஐடி நிறுவன வேலைவாய்ப்புகளில் ஐம்பது சதவிகிதம் தேவையற்றதாக இருக்கும் என அமெரிக்காவின் முன்னணி ஆய்வு நிறுவனமான மெக்கன்சி அண்ட் கம்பெனி தெரிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து ஐடி நிறுவனங்கள் பெங்களூரு, சென்னை போன்ற முக்கிய நகரங்களை விடவும் கோயம்புத்தூர், மைசூர் போன்ற இரண்டாம் கட்ட நகரங்களில் இருக்கும் எனவும் தகவல் கிடைத்துள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.